ஆகாஷ்வாணி.
பெருமைமிகு பாரதம். வலசை போகும் பறவைகள் சித்திரம். எழுதியவர் J. இளஞ்செழியன்.
சில பறவைகள் இனப்பெருக்கம் செய்யும் இடத்திலிருந்து வேறு ஒரு இடத்திற்கு உணவு, தட்பவெப்பநிலை போன்ற காரணங்களுக்காக இடம்பெயர்கின்றன. இந்த பறவைகள் தங்களது வாழிடத்தை மாற்றி ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு சென்று பின்னர் மீண்டும் தங்கள் வசிப்பிடத்திற்கு திரும்பும் நிலையைத்தான் வலசை போகும் பறவைகள் என்று கூறுகிறோம்.
பறவைகள் வலசை போகும்போது அதன் உடலில் சில மாற்றங்கள் நிகழ்கின்றன. அவை தலையில் ஒரு சிறகு வளர்தல், இறகுகளின் நிறம் மாறுதல், உடலில் கற்றையாக முடி வளர்தல்.
குளிரும் வெப்பமும் உடலை தாக்காமல் இருக்கவே இந்த மாற்றம். வலசை போகும் நிகழ்வு பறவைகளிடத்தில் வடக்கும் தெற்கும் என மாறும் பாதைகளில் நடைபெறுகிறது.
இதில் முக்கியமாக பறவைகள் இனப்பெருக்கத்திற்காக ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு வலசை போகின்றன. ஆசியா, ஐரோப்பா, அமெரிக்கா போன்ற வடக்கத்திய பகுதிகளில் உள்ள பறவைகள் குளிர்காலத்தை சமாளிக்க முடியாமல் தெற்கத்திய வெப்பத்தை நாடி வலசை போகின்றன. அதிக வெப்பம் மிகுந்த கோடை காலத்தில் குளிர்ந்த இடங்களை தேடியும் வெதுவெதுப்பான இடங்களை தேடியும் வலசை போகின்றன.
ஆல்பட்ரோஸ் பறவை கடலின் மீது பறந்து ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் தூரம் வரை வலசை போகின்றன. குழல் மூக்கிகள் இவை இனப்பெருக்கத்திற்காக தென்துருவ கடல்களின் மீது பறந்து வட்டமிட்டு வலசை போகின்றன. குஞ்சு பொரிக்கும் பறவைகள் ஐரோப்பா, அமெரிக்கா, ஆசியா போன்ற வடக்கத்திய பகுதிகளிலிருந்து குளிர்காலத்தில் தெற்கே வலசை போகின்றன.
மோனார்க் பட்டாம்பூச்சிகள். இவ்வகை பட்டாம்பூச்சிகள் கனடாவிலிருந்து மெக்சிகோவிற்கு இடம்பெயர்ந்து வலசை போகின்றன. ஊசிவால் வாத்து வட அமெரிக்கா, ஐரோப்பா, ஆசியா கண்டங்களில் இனப்பெருக்கம் செய்து பல்வேறு இடங்களுக்கு வலசை போகும் வாத்து குளிர்காலத்தில் தென்னிந்தியாவுக்கு வலசை வருகின்றன. இவற்றை கேரள கடற்கரை பகுதியில் மட்டும் காண முடிவதில்லை.
கொசுவுள்ளான் பறவை ஒரு சிறிய பறவை இனத்தைச் சேர்ந்தது. இது ஆர்டிக், ஐரோப்பா மற்றும் ஆசியாவில் இனப்பெருக்கம் செய்து குளிர்காலத்தில் ஆப்பிரிக்கா மற்றும் தெற்கு ஆசியாவுக்கு வலசை போகின்றன. சில சமயம் அமெரிக்காவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் அலைந்து திரியும். செந்தொண்டை ஈப்பிடிப்பான் குருவி சைபீரிய தைக்கா காடுகள் தொடங்கி காம்சட்கா தீபகற்பம் வரையிலும் மங்கோலியாவிலும் இனப்பெருக்கம் செய்கின்றன. இவை இந்தியா, வங்கதேசம், மியான்மர், தாய்லாந்து, கம்போடியா ஆகிய நாடுகளுக்கு மழைக்காலத்தில் வலசை போகின்றன.
இப்பறவை செம்பிட்ட தில்லான். தெற்கு ஐரோப்பா, Portugal, Spain, Japan, India மற்றும் ஆப்பிரிக்காவின் சில பகுதிகளில் காணப்படுகிறது. இவற்றின் முதன்மையான உணவுப் பூச்சிகளாகும். சைபீரிய கொக்கு. கொக்கு இனத்தைச் சேர்ந்த சைபீரிய வெள்ளை கொக்கு அல்லது பனிக்கொக்கு எனவும் அழைக்கப்படுகிறது இது. இவை கோடைக்காலத்தை கழிப்பதற்காக நீண்ட தூரம் புலம்பெயரும் வழக்கம் கொண்டவை. கிழக்கு பகுதியைச் சேர்ந்த கொக்குகள் கோடையில் சீனாவில் உள்ள யாங்சே நதிக்கரைக்கு வருகின்றன. மத்திய பகுதியைச் சேர்ந்தவை இந்தியாவில் உள்ள பரத்பூர் தேசிய பூங்காவிற்கும் மேற்கத்திய கொக்குகள் ஈரானுக்கும் வலசை போகின்றன.
தட்டைவாயன் எனும் ஆண்டிவாத்து ஐரோப்பா, வட அமெரிக்காவிலும் ஆசியாவின் வடபகுதியிலும் இனப்பெருக்கம் செய்து குளிர்காலத்தில் தென்பகுதிகளுக்கு இடம்பெயரும் ஒரு வகை வாத்து. இது இந்தியாவில் அக்டோபர் முதல் ஏப்ரல் வரை இருந்துவிட்டு பின் வலசை போகின்றன. பிளித் நாணல் கதிர்குருவி ஐரோப்பா, மத்திய ஆசியா, இந்திய துணைக்கண்டம் ஆகிய பகுதிகளில் காணப்படும் குருவியாகும். இது ரஷ்யா, ஸ்காண்டினேவியா உள்ளிட்ட ஐரோப்பிய பகுதிகளிலும் வடக்கு ஈரான் ஆகிய பகுதிகளில் இனப்பெருக்கம் செய்து வலசை போகும் காலத்தில் இந்தியா, வங்கதேசம் மற்றும் இலங்கையில் காணப்படுகின்றன.
பொறி உள்ளான் என்கிற பொறி மண்கொத்தி. இவற்றை நல்ல நீருள்ள ஏரிகளிலும் சதுப்பு நிலங்களிலும் காணலாம். பவளக்காளி இன பறவையின் நெருங்கிய உறவாக இந்த பறவை உள்ளது. இதுவரை பார்த்த வலசை பறவைகளிலே முக்கியமான பறவையாகும் இது. இதன் பெயர் வடமுனை ஆலா என்பதாகும். இப்பறவை நீண்ட சிறகு கடற்பறவையாகும். உலகிலேயே அதிக தூரம் வலசை வரும் பறவையாகும் இது. வடதுருவத்திலிருந்து ஐரோப்பா, ஆசியா, வட அமெரிக்கா ஆகிய கண்டங்களின் வழியே தென்துருவ அண்டார்டிக்கின் பனிப்பரப்புக்கு குளிர்காலத்தில் வலசை போகின்றன.
வலசை போவதன் மூலம் வடமுனை ஆலா சுமார் 35,000 கிலோமீட்டர் தொலைவு ஒவ்வொரு ஆண்டும் பயணிக்கிறது. இது கிட்டத்தட்ட உலகை சுற்றி வரும் தூரமாகும். சுமார் ஒரு அடி நீளமுள்ள இப்பறவை தன் வாழ்நாளில் பெரும் பகுதியை பறப்பதிலேயே செலவிடுகிறது. வலசை வரும் நேரங்களில் இவை உணவும் உண்பதில்லை. அதே சமயம் அவை ஒரே சமயத்தில் நில்லாமல் 4000 கிலோமீட்டர் தூரம் வரை பயணிக்கும் வல்லமை கொண்டது.
இது ஒருமுறை வலசை சென்று திரும்பி வர சுமார் 70,000 கிலோமீட்டர் தூரம் பயணிக்கிறது. இது உலகில் அறியப்படும் நீண்ட தூரம் வலசை போகும் மற்ற விலங்கினங்களை விட அதிகமாக வலசை போகும் தூரமாகும். இப்பறவை ஆர்டிக் வட்டமான துந்திராவில் இனப்பெருக்கம் செய்கிறது.
வரித்தலை வாத்து அல்லது பட்டைத்தலை வாத்து. இவ்வகை வாத்து மத்திய ஆசியாவின் மலை ஏரிகளில் இனப்பெருக்கம் செய்து தெற்காசியாவிற்கு வலசை போகும் வாத்து இனமாகும். மிக அதிக தூரத்தில் பறக்கும் பறவையாக இது இருக்கலாம் என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. தமிழ்நாட்டில் கூந்தன்குளம், கோடியக்கரை போன்ற இடங்களுக்கு இந்த பறவைகள் ஆண்டுதோறும் வருகின்றன. புல் என்ற பறவையில் பல வகை உண்டு. அவை கழால், கழுகு, கருடன், பருந்து, செம்பருந்து, வல்லூறு, புல்லூறு, கங்கு, கூசி, பணவை, பாறு ஆகியவையாகும்.
கழுகுகள் பெரும்பாலும் இடம்பெயரும் பறவை அல்ல. சில கழுகுகள் ஒரு கண்டத்திலிருந்து இன்னொரு கண்டத்திற்கு பயணம் செய்யும். பொதுவாகவே கழுகுகள் நிலையாகவே தங்கள் வாழ்விடத்திலேயே இருக்கும்.
கழுகு வகைகளில் சில 100% எலி, மீன், குருவிகள், பாம்பு, முயல் போன்ற உயிருள்ள விலங்குகளையே உண்ணும், இறந்தவைகளை உண்ணாது. கழுகு, பருந்து போன்றவைகளில் பெண் வகைகள் உடனடியாக இனப்பெருக்கத்திற்கு ஆண்களை சேர்க்காது. பரிசோதனை செய்த பிறகே இணைய சம்மதிக்கும்.
அப்படி என்ன பரிசோதனை? ஒரு சிறிய குச்சி ஒன்றை பெண் கழுகு கவ்வி எடுத்து மிக உயரமாக பறந்து சென்று கீழே போடும். அப்போது ஆண் கழுகு அந்த குச்சியை கீழே விழாமல் கவ்வி பெண் கழுகிடம் கொடுக்கும். மீண்டும் மீண்டும் இதேபோல் பல முறை சோதனை செய்த பிறகு அந்த சோதனையில் கழுகு வென்ற பின்னரே பெண் கழுகு இணைய சம்மதிக்கும்.
பறவைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். பாடல்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம்.
தமிழ்நாட்டில் வலசை வரும் பறவைகளுக்கான சரணாலயங்கள் வேடந்தாங்கல், வேட்டங்குடி, சாத்தூர் அருகே உள்ள கோட்டையூர், கோடியக்கரை, ராமநாதபுரத்தில் உள்ள சித்திரங்குடி, அரியலூர் மாவட்டத்தில் உள்ள கரையவெட்டி சரணாலயம் ஆகியவை குறிப்பிடத்தக்கவையாகும்.
வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் ஒன்றியத்தில் வேடந்தாங்கல் ஊராட்சி அமைந்துள்ளது. சரணாலயத்தின் மொத்த பரப்பளவு 40 ஹெக்டேர் ஆகும். இங்கு 400 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே பல்வேறு நாடுகளின் பறவைகள் இங்கு வந்து செல்லுகின்றன. 1700ஆம் ஆண்டுகளில் சுற்றுப்புறங்களில் உள்ள பண்ணையாளர்கள் பறவைகளை வேட்டையாடும் இடமாக இது இருந்துள்ளது. 18ஆம் நூற்றாண்டில் ஆங்கிலேயர்கள் வேட்டையாடி பொழுதை கழிக்க வேடந்தாங்கலை பயன்படுத்தி கொண்டனர். அதன் பிறகு 1797ஆம் ஆண்டு செங்கல்பட்டு மாவட்ட கலெக்டராக இருந்த லயோனஸ் பிளேஸ் என்பவர் வேடந்தாங்கலை பறவைகள் சரணாலயம் என்று ஆய்வு செய்து பத்திரம் வெளியிட்டார்.
வேடந்தாங்கலுக்கு வரும் வலசை பறவைகளில் கிழுவை, ஊசிவால் வாத்து, நீலச்சிறகி, தட்டைவாயன், பச்சைக்காலி, பவளக்காலி ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. அங்கு காணப்படும் உள்நாட்டு பறவைகளில் சில உன்னிக்கொக்கு, சின்னக்கொக்கு, சிறிய நீர்க்காகம், கூழைக்கடா, மஞ்சள் மூக்கு நாரை, பாம்புதாரா, வெள்ளை அரிவாள் மூக்கன், மடையான், நத்தைக்குத்தி, நாரை, முக்குளிப்பான், கொண்டை நீர் காகம், வக்கா ஆகியவையாகும்.
Canada, Siberia, Bangladesh, Burma, Australia முதலிய நாடுகளில் இருந்து வேடந்தாங்கலுக்கு வலசை வருகின்றன. ஒவ்வொரு ஆண்டும் இங்கு வந்து முட்டையிட்டு குஞ்சு பொரித்து மீண்டும் தாய்நாட்டிற்கே திரும்புகின்றன. மிகவும் புகழ்பெற்ற பறவைகள் சரணாலயமாக வேடந்தாங்கல் இருப்பதால் இவ்வூரிலும் மற்றும் சுற்றுப்புற ஊர்களிலும் உள்ள மக்கள் எப்பொழுதும் தங்கள் ஊரின் புகழ் காக்கும் வகையில் பட்டாசுகளை பயன்படுத்துவதை தவிர்த்து வருகின்றனர். அவர்களின் தியாகத்துக்கு நாம் தலைவணங்குவோம்.
அவை வாழும் சூழலுக்கும் இனப்பெருக்கம் செய்வதற்கும் சிறந்த மாநிலமாக தமிழகம் விளங்குவது நமக்கெல்லாம் பெருமையே.
பெருமைமிகு பாரதம் நிகழ்ச்சியில் இதுவரை வலசை போகும் பறவைகள் சித்திரம் கேட்டீர்கள். எழுதியவர் ஜே. இளஞ்செழியன்.
குரல் வண்ணம் விஜய் எம் சித்ராதேவி. தொகுப்பு R முருகன். அமைப்பு சுப்புலட்சுமி ஆதிகேசவன்.